நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural மூன்றாம் பாகம் இருபத்தி மூன்றாம் பகுதி. சமூக தனிவாழ்க்கை நெறிகள் பரோபகாரம். தர்மங்களின் தலையானது தானமே. ரந்திதேவன் கதையிலிருந்தும் உஞ்சவிருத்தி பிராமணன் கதையிலிருந்தும் என்ன தெரிகிறதென்றால், தனக்கென்று ஒன்றுமே வைத்து கொள்ளாமல் தானம் பண்ண வேண்டும். தன் பிராணனே போனாலும் சரி, இன்னொரு ஜீவனை நம் உயிரை கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டும் என்ற தியாக தத்துவம் தெரிகிறது. இன்னொன்று என்ன தெரிகிறதென்றால், ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிற போது அவர் என்ன ஜாதி, என்ன மதம், நல்லவரா கெட்டவரா என்று இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்காமல் யாராயிருந்தாலும் எப்படிப்பட்டவராயிருந்தாலும் நம்மாலான உபகாரத்தை பண்ணி கஷ்டம் நிவிருத்தி ஆவறத்துக்கு சகாயம் பண்ண வேண்டும் என்பது. வித்தியாசங்கள் பார்க்க வேண்டிய இடத்தில் பார்த்துதான் ஆக வேண்டும். சாஸ்திரப்படி லோகக்ஷேமத்துக்காக ஏற்பட்ட அதிகார பேதங்களை காப்பாற்றத்தான் வேண்டும். ஆனால் கஷ்டம் துக்கம் என்று வருகிற போது வித்தியாசமே பார்க்கக்கூடாது. குறிப்பாக அன்னதானத்தை பற்றி சொல்கிற போது யாருக்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின் என்கிற திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறது. யாரானாலும் எவரானாலும் நாராயண ஸ்வரூபம் என்று ரந்திதேவன் அன்னதானம் செய்தான். மகா தாரித்ரியத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த இளையான்குடிமாற நாயனாரிடம் ஒரு சிவனடியார் பிக்ஷை கேட்டு வந்தபோது அவர் ஈஸ்வரனே இப்படி வந்திருக்கிறான் என்று நினைத்தார். கொட்டுகிற மழையிலே வயலுக்கு போய் அங்கே விதைத்திருந்த நெல்லையே மறுபடி பொறுக்கி எடுத்து கொண்டு வந்து சிவனடியாருக்கு பிக்ஷை பண்ணினார். வாஸ்தவத்திலேயே அந்த சிவனடியார் பரமேஸ்வரன்தான். அப்படியே காட்சி கொடுத்தார். இது பெரிய புராண கதை. எல்லா தானங்களிலும் அன்னதானம் விசேஷம். பகவானும் கீதையில் எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்டுக் கொள்கிறானோ அவனுடைய பாபத்தையும் முழுக்க அவனேதான் அனுபவித்தாக வேண்டும், வேறு யாரும் அதில் பங்கெடுத்து கொள்ள மாட்டார்கள் என்கிறார். பிறனுக்கு போடாமல் தான் மட்டுமே தின்கிறவன் சாதம் சாப்பிடவில்லை, பாபத்தையே புஜிக்கிறான் என்கிற மாதிரி சொல்கிறார். அன்னதானத்துக்கு என்ன விசேஷம் என்றால், இதிலேதான் ஒருத்தரை பூர்ணமாக திருப்திப்படுத்த முடியும். பணம், காசு, வஸ்திரம், நகை, பூமி, வீடு இந்த மாதிரியானவற்றை எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்கிறவன் அதற்கு மேல் தந்தாலும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டான். அன்னம் போடுகிற போதுதான் ஒருத்தன் என்னதான் முட்டை முட்டை சாப்பிட்டாலும் ஓரளவுக்கு மேல் சாப்பிட முடியாது. திருப்தோஸ்மி, போதும் என்று சொல்கிறான். அந்த அளவுக்கு மேல் போய்விட்டால் ஐயோ இனிமேல் போடாதீர்கள் என்று மன்றாடவே செய்கிறான். இம்மாதிரி ஒருத்தன் பூர்ண மனசோடு திருப்தி தெரிவிக்கிற போதுதான் தாதாவுக்கும் தானத்தின் பலன் பூர்ணமாக கிடைக்கும்.
நேராக உயிரோடு உடம்பை சேர்த்து வைத்து ரட்சிப்பதும் அன்னம்தான். அதனால்தான் உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தாரே என்று சொல்லியிருக்கிறது. மணிமேகலையில் இப்படி அன்னதான விசேஷத்தை சொல்லியிருக்கிறது. இது பௌத்த சம்பந்தமான காப்பியம். பௌத்தம், ஜைனம் எல்லாமே கலந்தாங்கட்டியாக வைதீக சம்பிரதாயங்களோடு சேர்ந்திருப்பதாகவே தமிழில் உள்ள ஐம்பெருங்காப்பியங்களிலிருந்து தெரிகிறது. மணிமேகலைக்கு காஞ்சிபுரத்தில் அக்ஷய பாத்திரம் கிடைத்தது. அதை அவள் வைத்துக்கொண்டு சகல ஜனங்களின் பசி பசிப்பிணியையும் போக்கினாள். அதற்கு அநேக யுகங்கள் முந்தியே இதே காஞ்சிபுரத்தில் சாக்ஷாத் அம்பாளும் இதே அன்னதானத்தை பண்ணியிருக்கிறாள். ஜெகன்மாதா இங்கே இருநாழி நெல் கொண்டு எண்ணான்கு அறம் இயற்றினாள் என்று சொல்லியிருக்கிறது. எண் நான்கு அறம் என்றால் முப்பத்தி ரெண்டு தர்மங்கள். தர்மம் என்றால் மனுஷ்ய வாழ்க்கை நெறிகள் எல்லாமும் தான் என்றாலும் பொது வழக்கில் தானம் என்ற ஒன்றுக்கு மட்டுமே தர்மம் என்ற பெயரும் வந்துவிட்டது. தர்மங்களில் இது அத்தனை உசத்தியான இடத்தை பெற்றுவிட்டது. தான தர்மம் என்று சேர்த்தே சொல்கிறோம். தர்மம் போடு தாயே என்றுதான் பிச்சைக்காரர்கள் கூட சொல்கிறார்கள். தர்மசாலை என்றாலே அன்ன சத்திரம்தான். வேத பிரமாணத்துக்கு சமதையான சிறப்பு பெற்ற ஔவை வசனத்திலும் ஈதல் அறம் என்று தானத்தையே தர்மம் என்று ஈக்குவேட் பண்ணியிருக்கிறது. இதிலே ஒரு வேடிக்கை, அதாவது பரஸ்பர விருத்தம், முரண்பாடு மாதிரி ஒரு அம்சம். தானம் என்று பண்ணினால் அதை வாங்கி கொள்ளவும் ஒருத்தன் இருந்தாகணும். டோனர் இருந்தால் டோனியும் இருக்கணும். ஆனால் தானம் கொடுப்பதை ரொம்பவும் சிறப்பித்து சொல்கிற அதே சாஸ்திரங்களே தானம் வாங்குவதை மிகவும் தாழ்வானதாக சொல்லியிருக்கின்றன. நான் கொடுக்கிறவனாகவே எப்பொழுதும் இருக்கணும், வாங்குகிறவனாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. யாசிதாரச்ச நசந்து மா ஸ்ம யாசிஷ்ம கஞ்சன என்றே பிரார்த்தனை இருக்கிறது. ஆத்திச்சூடியிலும் ஈவது விலக்கேல் என்ற உடனேயே ஏற்பது இகழ்ச்சி என்றும் வருகிறது. ஏற்பதற்கு ஒருத்தன் இல்லாவிட்டால் எப்படி ஈவது? யாசகன் இல்லாமல் தாத்தா ஏது? அக்ஷரத்வயமப்யஸ்தம் நாஸ்தி நாஸ்தீதி யத் புரா ததேவ தேஹி தேஹீதி விபரீதமுபஸ்திதம் என்று ஸ்லோகம் இருக்கிறது. நாஸ்தி நாஸ்தி, இல்லை இல்லை என்று இரண்டு எழுத்துக்களை எவன் முன் ஜென்மாவில் சொல்லி யாசகர்களை விரட்டி அடித்தானோ அவனே மறு ஜென்மாவில் தேஹி தேஹி என்று இரண்டு எழுத்துக்களை சொல்லிக்கொண்டு பிச்சைக்காக அலைகிறான் என்று அர்த்தம். இங்கே ஈகையின் சிறப்பு, ஏற்பதன் இகழ்ச்சி இரண்டும் தெரிகிறது. பகவானே யாசகம் கேட்க வேண்டி வந்ததே என்று உடம்பை குறுக்கிக் கொண்டுதான் வாமன ரூபமாக ஆகி மகாபலியிடம் போனான் என்கிறார்கள். இப்படி யாசகம் வாங்குவதை ரொம்பவும் இழிவாக சொன்னதற்கு காரணம் அத்தியாவசியம் இருந்தாலொழிய பிரத்தியானை பிடுங்கக்கூடாது என்பதால்தான்.
சம்பாத்தியம் அவனவனும் உடம்பாலோ புத்தியாலோ உழைத்து பெறதான் பாடுபடணும். அவனவனுடைய வீட்டின் நல்லது கெட்டதுகளுக்கான செலவுகளையும் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு அவனவனேதான் சேமித்து கொள்ளணும். தவிர்க்க முடியாத அன்எம்ப்ளாய்மெண்ட், வியாதி வக்கை, நிராதரவான நிலையில்தான் யாசகம் வாங்க வேண்டும். பொது காரியங்களுக்கு யாசகம் வாங்கித்தான் ஆக வேண்டியிருக்கும். இங்கே தாத்தா என்று இண்டிவிஜுவலாக ஒருத்தன் இருந்தாலும் யாசகன் என்று இண்டிவிஜுவலாக எவனும் கீழ்ஸ்திதியில் இல்லை. ஆனால் இந்த மாதிரி பொது பணிகளில் கூட ஒரு ஆஸ்பத்திரி கட்டுவது, ஆலய திருப்பணி செய்வது என்றால் கூட அத்தியாவசியத்துக்கு அதிகமாக ஓஹோ என்று பிளான் போடாமல், கலெக்ஷன் என்று பறக்காமல், பல பேரை பிடுங்கி எடுக்காமல் அளவாக திட்டம் போட்டுக்கொண்டு கூடிய மட்டும் பகிரங்கப்படுத்தாமல் அவரவர்கள் தங்களுக்குள்ளேயே செலவுகளை பகிர்ந்து கொள்ள பார்க்கிறதே ஸ்லாகியம். முன்னாளில் வேதமும் யஜ்யமும் பூஜையும் தியானமும் வித்யாதானமுமே ஒரு பிராமணனின் இருபத்தி நான்கு மணி ஆக்குபேஷன் ஆகிவிட்டதால் அவனுடைய குடும்ப போஷணைக்காக மற்றவர்கள் தானம் தருவதை வாங்கிக் கொள்ள அவனுக்கு அதிகாரம் இருந்தது. சந்நியாசி சதா காலமும் சாதனை பண்ணணும். அதோடு அவனுக்கு பிக்ஷை விதித்திருக்கிறது. மற்றபடி யாசக விருத்தி ரொம்பவும் நிஷிந்த நிஷித்தந்தான். முப்பத்தி ரெண்டு வகையான அறங்களை, அதாவது தானங்களை சாஸ்திரங்கள் சொல்லி இருக்கிறது. முதலில் ஜனங்களுக்கு உணவு ஈதல், அப்புறம் பசுக்களுக்கு இரை கொடுப்பது, இப்படியே சொல்லிக்கொண்டு போய் தர்மசத்திரம் கட்டுவது, நந்தவனம் வைப்பது, வைத்தியசாலை வைப்பது, குளம் வெட்டுவது என்றெல்லாம் சொல்லி கடைசியில் ரொம்ப குறைச்சலான திரவிய செலவில் செய்கிற தண்ணீர் பந்தல் கைங்கரியத்தோடு முடித்திருக்கிறது. சிரமமும் இதில்தான் குறைச்சல். சிரமமும் செலவும் குறைச்சல் என்றாலும் வாயும் தொண்டையும் வற்றி வருகிறவர்களுக்கு ஜில்லென்று புனர்ஜீவன் தருகிற மாதிரி தண்ணீர் பந்தல் வைத்து மோர் தீர்த்தம் தருவது மகா பெரிய புண்ணியமாகும். நம் பெரியவர்கள் தலைமுறை தத்துவமாக செய்து வந்த இம்மாதிரியான நல்ல விஷயங்களை, சின்ன சின்ன சூக்ஷ்மமான தர்மங்களை எல்லாம் இப்போது நாம் மறந்துவிட்டோம். காஞ்சிபுரத்தில் அம்பாள் தானே இந்த தர்மங்களை எல்லாம் நடத்தி நமக்கு வழிகாட்டியிருக்கிறாள். அங்கே காமாட்சி அம்மன் கோவிலில் அன்னபூர்ணிக்கு ஒரு சந்நிதி இருக்கிறது. இது தவிர காமாட்சியே அன்னதானம் மட்டுமில்லாமல் முப்பத்தி ரெண்டு தர்மங்களையும் செய்திருக்கிறாள். திருவையாற்றிலும் அம்பாள் தர்ம சம்வர்த்தினியாக, அறம் வளர்த்த நாயகியாக இருக்கிறாள். மனுஷர்களுக்குள் ஜாதி, யோக்கியதை முதலானவைகளை பார்க்காமல் உபகாரம் பண்ண வேண்டும் என்பது மட்டுமல்ல, இம்மாதிரி மனித இனம் மட்டுமன்றி சகல ஜீவராசிகளுக்கும் சிரமங்கள் தீர வேண்டும் என்று சொல்லிதான் ரந்திதேவன் பஞ்சமனுக்கு தீர்த்தத்தை வார்த்தான். இதேபோல் சகல ஜீவராசிகளின் க்ஷேமத்தையும் கோருகிற இன்னொரு ஸ்லோகம் உண்டு.
இங்கே ரந்திதேவன் இந்த ஜலம் எல்லா ஜீவராசிகளின் கஷ்டத்தையும் போக்கட்டும் என்று சொன்ன மாதிரி இந்த இன்னொரு ஸ்லோகத்தில் இந்த தீப பிரகாசம் பட்டு எல்லா உயிரினங்களும் க்ஷேமத்தை அடையட்டும் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி எல்லா உயிரினமும் என்று ஒட்டுமொத்தமாக சொல்லாமல் ஒவ்வொரு இனமாக பிரித்தே சொல்லியிருக்கிறது. ரந்திதேவனின் ஸ்லோகத்தில் தண்ணீரை சொல்லியிருக்கிறது. இந்த இன்னொரு ஸ்லோகத்தில் அக்னியின் பிரகாசத்தை சொல்லியிருக்கிறது. அக்னி விஷயமான இந்த ஸ்லோகம் கார்த்திகை தீபத்தோடு சம்பந்தப்பட்டது. அதை அடுத்த பகுதியில் சொல்கிறேன். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.